உன் உடம்புல சின்ன கீறல் விழுந்தா கூட என்னால் தாங்கிக்க முடியாது. நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா கண்டிப்பாக அவங்க உன் வயித்துல கத்தி வைப்பாங்க.
அதுக்கு
நம்ம டெலிவரியை வீட்டில் வச்சு பார்த்துக்கலாமா?
அறிவு இருக்கா உங்களுக்கு? பிரசவங்கிற வார்த்தையை கேட்டாலே பயமா இருக்கு. இதுல வீட்ல வச்சு வேறயா?
ஷாலினி, பிரசவங்கிறது ஒரு ப்ராசஸ், அது ஈஸியாக நடந்துரும்.
மண்ணாங்கட்டி ப்ராசஸ்னா ஆம்பளை நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுவீங்க. இது உங்க பிடிவாதம் காட்டுற டைம் கிடையாது.
நான் என் கையால எத்தனை மாட்டுக்கு பிரசவம் பார்த்துருக்க தெரியுமா?
மாட்டுக்கு பிரசவம் பாக்குற மாதிரியா இது?
ஷாலினி, அதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம பிரசவத்தையே ஆரம்பிப்போம். உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
இதுக்கு நான் ஒத்துக்கிட்டாலும் எங்க வீட்ல இருக்கவங்க ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே ஊர்க்காரங்க எல்லாம் ஒரு மாதிரியா பேசுறாங்க.
எனக்கு நீ மட்டும் ஓகே சொன்னா போதும், வேற யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க சொல்ற எதையாவது நான் எதிர்த்து பேசியிருக்கேனான்னு சொல்லுங்க. ஆனா என் குழந்தையோட உயிரை வச்சு விளையாட நான் சம்மதிக்கவே மாட்டேன்.